அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இதுதான் இணைவைப்பு என்ற தொடர் காணொலியில் இது பாகம் 10. சிலை வழிபாடும் கபூர் வழிபாடும் ஒன்றுதான் என்பதை பற்றி தெளிவாக விளக்கக்கூடிய ஒரு சிறிய காணொலி. இந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள், அதிலும் குறிப்பாக சுன்னத்துல் ஜமாத் என்று தங்களை சொல்லிக் கொள்ளக்கூடிய மார்க்க அறிஞர்களின் தவறான வழிகாட்டுதலின் அடிப்படையில் அந்த சுன்னத்துல் ஜமாத்தை சார்ந்தவர்கள் நாங்கள் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு ஊரிலும் இருக்கக்கூடியவர்கள் ஒவ்வொரு ஊரிலும் தர்காக்களையும் பள்ளிவாசலுக்கு பக்கத்திலேயே கட்டி வைத்துக்கொண்டு இது இவர்களுடைய முன்னோர்களுடைய, அதாவது இவர்களுடைய முன்னோர்களுக்கு மார்க்க அறிஞர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் மார்க்கமே அறியாமல் தவறான வழியை காட்டி வழி கெடுத்தவர்கள் சொல்லக்கூடிய அனைத்தையும் இன்று வரை எவ்வளவு மேற்படிப்பு படித்தாலும் எவ்வளவு கல்வியில் சிறந்தவர்களாக இருந்தாலும் அந்த முன்னோர்களுடைய அந்த வழிகேடுகளை அப்படியே செய்து கொண்டிருப்பவர்களை நாம் பார்க்கிறோம். அதனால் தங்களுடைய முன்னோர்கள் செய்தார்கள் என்ற வாதத்தை முன்வைக்கக்கூடிய இவர்கள் சொல்லக்கூடிய இந்த வாதம் சரிதானா என்பதை நாம் திருக்குர்ஆன் வழியிலிருந்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளிலிருந்தும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது சிலை வழிபாடும் கபர் வழிபாடும் அல்லாவின் பார்வையிலே ஒன்றுதான். சிலை வழிபாடும் கபர் வழிபாடும் அல்லாவின் பார்வையில் ஒன்றுதான் என்பதை உணராதவர்களாக, புரிந்து கொள்ளாதவர்களாக சுன்னத்துவல் ஜமாத் என்று சொல்லக்கூடியவர்கள் இன்று அளவும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இரண்டும் ஒன்றுதான். எப்படி? அங்கு நிற்க வைத்து வணங்குகிறார்கள், இங்கே படுக்க வைத்து வணங்குகிறார்கள்.
அங்கு பால் அபிஷேகம் செய்கிறார்கள், இங்கு சந்தனம் பூசுகிறார்கள். அங்கு தேர் ஊர்வலம், தேர் திருவிழா என்று தேரில் ஊர்வலம் கொண்டு வருவார்கள், இங்கு கப்பலில் கொண்டு வைத்து ஊர்வலம் கொண்டு வருவார்கள். அங்கு பூஜை நமஸ்காரம் செய்கிறார்கள், இங்கு கத்தம் பாத்திகா ஓதுகிறார்கள். அங்கு செவ்வந்தி பூ அலங்காரம், இங்கு மல்லிகை பூ அலங்காரம். அங்கே கொட்டு மேளம், இங்கே தப்சு மேளம். அங்கு உண்டியல், இங்கும் உண்டியல். அங்கு பிரசாதம், இங்கு தபுரூக் சீரணி. அங்கு மின்விளக்கு அலங்காரம், இங்கும் மின்விளக்கு அலங்காரங்கள். ரெண்டும் சமமா இல்லையா? கொஞ்சம் பெயரளவில் வேறுபட்டிருந்தாலும் காரியங்களை நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தால் ரெண்டும் சரியானவைகள் தான். அல்லாவின் பார்வையில் அங்கு நடக்கக்கூடிய செயல்களையும் இங்கே நம்மவர்கள் செய்யக்கூடிய செயல்களையும் நீங்கள் ஒப்பிட்டு சீர்தூக்கி பார்த்தால் இந்த செயல்கள் எல்லாம் ஓர் இறை கொள்கைக்கும் லா இலாஹ இல்லல்லா என்ற அந்த ஏகத்துவ கொள்கைக்கும் இஸ்லாத்திற்கும் மாற்றமானது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். இந்த திருவிழாக்களை காணும் மாற்று மத சகோதரர்கள் நாம் செய்வதைப் போலதான் இஸ்லாத்தில் உள்ளது என்றும் உயர்வான ஓரிரை கொள்கையை ஏற்றுக்கொள்வதற்கும் இஸ்லாத்திற்கு வருவதற்கும் இது மிக மிக தடையாக அமைந்திருக்கிறது. அன்றைய மக்கத்து காபிர்களின் நிலையும் இன்றைய அதிகமான முஸ்லிம்களின் நிலையும் ஒன்றாகவே இருந்து கொண்டு இருக்கிறது என்பதை அல்லாஹ்வுடைய திருமறையின் மூலமாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகள் மூலமாகவும் படித்து விளங்கிக் கொள்ள முயற்சிப்பவர்களுக்கு ஏராளமான ஆதாரங்கள் இருக்கின்றன. இதை பற்றி ஏராளமான திருமறை வசனங்கள் நம் முன்னே அல்லாஹ் எடுத்து காட்டுகிறான். அதாவது அல்லாஹ்வை அன்றி அவர்களுக்கு தீமையும் நன்மையும் செய்யாதவற்றை வணங்குகிறார்கள், அவர்கள் அல்லாஹ்விடம் எங்களுக்கு பரிந்துரை செய்வார்கள் என்றும் கூறுகிறார்கள். வானங்களிலும் பூமியிலும் அல்லாஹ்வுக்கு தெரியாததை அவனுக்கு இவர்கள் சொல்லிக் கொடுக்கிறார்களா? அவன் தூய்மையானவன், இவர்கள் இணை கற்பிப்பதை விட்டும் உயர்ந்தவன் என்றும் கூறுவீராக என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 10வது அத்தியாயம் 18வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். இந்த வசனங்கள் மக்கத்து காபிர்கள் அல்லாஹுவை அல்லாஹ்வை நம்பியதுடன் அந்த ஏக இறைவனிடம் தங்களை பற்றி எடுத்து சொல்லி பரிந்துரைப்பதற்காக அல்லாஹ் அல்லாதவர்களை இவர்கள் வணங்கி அவர்களை திருப்திப்படுத்த முயல்கின்றனர் என்பதை தெளிவாக நமக்கு சொல்லித் தருகிறான். அவர்களின் இத்தகைய நம்பிக்கை முற்றாக மறுத்திடவே உன்னையே வணங்குகிறோம் என்று சொல்லுமாறு அல்லாஹ் நமக்கு போதித்திருக்கிறான். மொத்தத்தில் அன்றைய காபீர்களுக்கு, இஸ்லாத்தை ஏற்காதவர்களுக்கு அல்லாஹ்வை வணங்குவதில் ஆட்சேபனை எதுவும் இருந்ததில்லை. இன்றைக்கு நம்ம சுன்னத்துல் ஜமாத் அவர்கள் எல்லாத்தையும் செய்து கொள்கிறார்களே, அதே போல அவர்களுக்கும் எந்த ஆட்சேபனையும் இருந்ததில்லை. அல்லாஹ்வை மதிக்கவும் அவனை போற்றவும் அவனை வணங்கவும் அவர்கள் தயாராகத்தான் இருந்தார்கள் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அவர்கள் செய்த தவறு என்ன? அல்லாஹுவை கடவுள் என்ற முறையில் அவர்கள் வணங்கியதுடன் இறைவனின் அடியார்களை கடவுளிடம் இறைவனிடம் பரிந்துரை செய்வார்கள் என்ற முறையில் வணங்கி வந்தார்கள். இவ்வாறு பரிந்துரை செய்வார்கள் என்று அவர்களை திருப்திப்படுத்த எண்ணுவதும் ஒரு சில வணக்கங்களை அவர்களுக்கு செய்ய முன் வருவதும் தவறான கொள்கை என்பதனாலேயே அவர்களை அல்லாஹ் காபீர்கள், இஸ்லாத்தை விட்டும் வெளியேறியவர்கள் அல்லது இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத இறை மறுப்பாளர்கள் என்கிறார். அவர்கள் கப்பலில் ஏறி செல்லும் போதும், கப்பலில் ஏறி பிரயாணம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த நேரத்தில் கப்பலில் அவர்கள் ஏறி செல்லும் போதும் பிரார்த்தனையை அவனுக்கே உள தூய்மையுடன் உரித்தாக்கி அல்லாஹுவை பிரார்த்திக்கின்றார்கள். எப்போ? கப்பலில் ஏறி பிரயாணம் செய்யும் போது. அங்கிருந்து அவர்களை அல்லாஹ் காப்பாற்றி தரையிலே சேர்த்ததும் அவர்கள் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்க ஆரம்பித்து விடுகின்றனர் என்று 29வது அத்தியாயம் 65வது வசனத்தில். இந்த வசனத்தை அப்படியே ஒப்பிட்டு பாருங்க. இன்றைக்கு சுன்னத்துல் ஜமாத் என்று சொல்லக்கூடிய நம் தமிழகத்தில் நீங்கள் குறிப்பாக பாருங்கள், மற்றதை அப்புறம் பேசுவோம். என்ன நடக்குது? மேலும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், உங்களிடம் உள்ள ஒவ்வொரு அருட்கொடையும் அல்லாஹ்வுடையது. பின்னர் உங்களுக்கு ஒரு தீங்கு ஏற்பட்டால் அவனிடமே முறையிடுகிறீர்கள். அதற்கு பின்னர் துன்பத்தை உங்களை விட்டும் அவன் நீக்கியதும் நாம் அவர்களுக்கு வழங்கியதற்கு துரோகம் செய்து உங்களில் ஒரு பிரிவினர் தமது இறைவனுக்கு இணை கற்பிக்கின்றனர். அனுபவியுங்கள், பின்னர் அறிந்து கொள்வீர்கள் என்று 16வது அத்தியாயம் 53, 54, 55 ஆகிய வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாவை வணங்கி அவனிடமே பிரார்த்தனை செய்து வந்த அந்த மக்கள் இறைவன் அல்லாதவர்களையும் வணங்கியதன் மூலம் இணை வைத்து வந்தார்கள் என்பதற்கு இந்த வசனங்களும் சான்றாக இருக்கின்றன. மேலும் அல்லாஹுவையும் வணங்கி கொண்டு இறைவன் அல்லாதவர்களையும் வணங்கினால் அது இறைவனால் ஏற்கப்படாது.
என்பதை பற்றியும் அல்லாஹ் தெளிவாக சொல்லி காட்டுகிறார். எப்படி மக்கத்து காபிர்கள் இஸ்லாத்தை ஏற்காதவர்கள் இவ்வாறு நம்பிக்கை கொண்டிருந்ததை அல்லாஹ் ஏற்கவில்லை என்பதை இதிலிருந்து நாம் அறிந்து கொள்ளலாம். என்றோ மரணித்து விட்டவர்களை முஸ்லிம்களில் சிலர் அழைப்பதும் பிரார்த்திப்பதும் தவறல்ல என்று இவர்கள் நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். அதன்படி போதித்து கொண்டும் இருக்கிறார்கள். நாம் தான் அல்லாஹ்வை கடவுளாக ஏற்றுவிட்டோமே, பெரியார்களை பரிந்துரை செய்வர்களாகத்தானே கருதுகிறோம் என்று தங்கள் நிலையிலேயே அவர்கள் தங்களுடைய நிலையை நியாயப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். மக்காவில் வாழ்ந்த காபிர்களும் இதுபோல்தான் நம்பினார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அல்லாஹுவை தவிர வேறு யாரையும் வணங்கினார்களோ, வேறு யாரையெல்லாம் வணங்கினார்களோ அவர்களை கடவுள் என்று மக்காவின் காபிர்கள் கூறவே இல்லை, கருதவே இல்லை. கடவுளிடம் இறைவனிடம் பரிந்து பேசுவார்கள் என்று தான் அவர்கள் நம்பினார்கள். அந்த நம்பிக்கையை ஒழிக்கத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்பட்டார்கள். இதை சரியாக நம்ம புரிந்து கொள்ளணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நம்பிக்கையை ஒழிக்க அனுப்பப்பட்டார்களோ அதையே இஸ்லாம் என்ற பெயரில் முஸ்லிம்கள் செய்வதுதான் மிகவும் வேதனையான விஷயம், வருந்தத்தக்க விஷயம், சிந்தித்து சீர்தூக்கி பார்க்க வேண்டிய விஷயம். மகான்கள் அல்லாஹுவிடம் சிபாரிசு செய்வார்கள் என்று நம்புவதும் இணை வைத்தல் என்ற கடும் குற்றம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த இடத்தில் சிலருக்கு ஏற்படக்கூடிய ஒரு சந்தேகத்தை அகற்றுவது அவசியமாகும். என்ன? மக்கத்து காபிர்கள் இறைவனிடம் சிபாரிசு செய்பவர்கள் என்று எண்ணியது ஒரு சத்தியமற்ற கற்சிலைகளை தானே. எப்படி மக்கத்து காபிர்கள் அந்த பெரியார்கள் வேண்டினது வந்து இவங்க வேணுங்கிற மாதிரி, இவங்க வணங்குற மாதிரி வேண்டினா மாதிரி மகான்களோ அவுலியாவோ யாரும் இல்லையா, அது வெறும் கற்சிலைகளாம். அப்ப மகான்களை அல்லவே என்பதுதான் அவர்கள் இதை ஒரு நியாயமாக எடுத்து காட்டுறாங்க. மக்கத்து காபிர்கள் நல்லடியார்கள் என்று திட்டவட்டமாக தெரிகின்ற நபிமார்களின் சிலைகளையும் இவ்வாறு வணங்கி வந்தார்கள் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபத்திற்குள்ளாக நுழையும் பொழுது அங்கே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சிலைகளும் இருந்தன. அதையெல்லாம் எல்லா சிலைகளையும் தூக்கி போட்டு உடைத்து விட்டு தான் உள்ளே புகுந்தார்கள். அந்த சிலைகள் மூலம் அவர்கள் நாடியது நபிமார்களைத்தான். நபிமார்களைத்தானே அவர்கள் திருப்திப்படுத்துகின்றனர் என்பதால் அல்லாஹ் அதை அங்கீகரித்து விட்டானா? இல்லவே இல்லை.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வெற்றியின் போது காபாவுக்குள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் ஆகியோரின் உருவ சிலைகளை கண்டார்கள். அவற்றை தம் கையால் அப்புறப்படுத்திய பின்பே உள்ளே நுழைந்தார்கள் என்பதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியை நீங்கள் புகாரில் 1601, 3351, 4289 ஆகிய ஹதீஸ்களில் நீங்கள் பார்க்கலாம். அன்றைய காபீர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கடவுள் என்று நம்பவில்லை. மாறாக இறைவனிடம் பரிந்து பேசி நமக்கு நெருக்கத்தை ஏற்படுத்துவார்கள் என்றே நம்பினார்கள். அதற்காக சில வணக்கங்களையும் செய்து வந்தார்கள். இவ்வாறு நல்லடியார்களிடம் போய் பிரார்த்தனை செய்வதும் அவர்கள் இறைவனிடம் பரிந்து பேசி பெற்று தருவார்கள் என்று நம்புவதும் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்குமே ஆனால் அந்த நபிமார்களின் சிலைகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்புறப்படுத்தி இருக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏன் அப்புறப்படுத்தினார்கள்? எந்த நல்லடியாராக இருந்தாலும் அவர்கள் பரிந்துரை செய்வார்கள் என்று எண்ணி அவர்களை திருப்திப்படுத்த அனுமதி இல்லவே இல்லை. யூத கிறிஸ்தவர்களை அல்லாஹ் சபிப்பானாக, ஏனென்றால் அவர்கள் தங்கள் நபிமார்களின் சமாதிகளை வணங்கும் இடமாக ஆக்கிவிட்டார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தியை நீங்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இதை புகாரில் நிறைய இடங்கள்ல எழுதப்பட்டிருக்கு. 436, 1330, 1390, 3454, 4441, 4444, 5816 ஆகிய ஹதீஸ்களில் இடம்பெற்றிருக்கு. என் சமாதியை வழிபாடு நடக்கும் இடமாக இறைவா நீ ஆக்கி விடாதே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணத்திற்கு பின் அல்லாஹ்விடம் கேட்ட துவா. இதை நீங்கள் அகமது என்ற நூலில் 7054வது ஹதீஸாக பார்க்கலாம். உங்கள் வீடுகளை அடக்கத்தலங்களாக ஆக்காதீர்கள், மேலும் எனது அடக்கத்தலத்தில் விலாயமும் எடுக்காதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்பதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கக்கூடிய செய்தி நூல் அபுதாவுதுல 1746வது ஹதீஸாக நீங்கள் பார்க்கலாம். சமாதி வடிவம் என்றாலும் கூட அதுவும் இறைவனின் சாபத்துக்குரியதே என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக இத்தனை செய்திகளில் அறிவித்த பின் சமாதிகளை வழிபடலாம், உருசு நடத்தலாம், கந்திரி நடத்தலாம், என்ன சோறு சாப்பிடலாம் என்ற வாதத்தில் நியாயம் எதுவுமே இல்லை என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அவர்களில் நல்லவர் ஒருவர் மரணித்து விட்டால் அவரது அடக்கத்தலத்தில் ஒரு வழிபாட்டு தலத்தை எழுப்பி கொண்டனர். அவர்களது உருவங்களையும் அதில் செதுக்கிக் கொண்டனர். அல்லாவின் படைப்பினங்களிலேயே இவர்கள்தான் மிகவும் கெட்டவர்கள் என்று அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியை நீங்கள் புகாரில் 427, 434, 1341, 3873 ஆகிய ஹதீஸ்களில் புகாரில் பார்க்கலாம். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமாதிகளின் மீது கட்டிடம் கட்டுவதையும் அது பூசப்படுவதையும் அதன் மீது உட்காருவதையும் தடுத்தார்கள் என்று ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியை முஸ்லீமில் 1610வது ஹதீஸாக நீங்கள் பார்க்கலாம். இஸ்லாத்தின் பார்வையில் சமாதிகளும் சிலைகளும் சமமானவைதான் என்பதற்கு இந்த நபிமொழிகள் அனைத்துமே உங்களுக்கு சான்று பகரக்கூடியதாக இருக்கிறது என்பதை தெல்ல தெளிவாக உணர்ந்து கொண்டு சுன்னத்துவல் ஜமாத் என்ற போர்வையில் பெரிய ஜிப்பாக்களையும் தலப்பாக்களையும் பெரிய பெரிய தாடிகளையும் வளர்த்து கொண்டு மார்க்கத்துக்கு சம்பந்தம் இல்லாமல் வழிகெடுக்கக்கூடிய சைத்தான்களை நீங்கள் பின்பற்றி கொண்டு இருக்கிறீர்கள் என்பதை உணர்ந்து செயல்பட முன்வாருங்கள். அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்ட நானும் பிரார்த்திக்கிறேன். எங்களுக்காக நீங்களும் பிரார்த்திக்குங்க. நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.